தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இறைவா எமக்கு துணை புரிய வாரும். ஆண்டவரே எமக்கு துணை புரிய விரைந்து வாரும். இறைவாக்கினர் எசாயா நூலிலிருந்து அருள்வாக்கு. அதிகாரம் பதினான்கு, இறை திருவசனம் ஒன்று. ஆண்டவர் யாக்கோபின் மீது இரக்கம் காட்டி இஸ்ரவேலை மீண்டும் சேர்த்து கொள்வார். அவர்களை அவர்களுடைய நாட்டில் அமைதியுடன் வாழச் செய்வார். என்னை விட்டு கொடுக்காதவர், என்னை நடத்துகின்றவர், என்னை பாதுகாப்பவர் என் நேசர் நீரே. என்னை விட்டு கொடுக்காதவர், என்னை நடத்துகின்றவர், என்னை பாதுகாப்பவர் என் நேசர் நீரே. நான் வழி மாறும் போது என் பாதை காட்டினீர். என்னால் முடியாத போது என்னை தூக்கி நடத்தினீர். நான் வழி மாறும் போது என் பாதை காட்டினீர். என்னால் முடியாத போது என்னை தூக்கி நடத்தினீர். என்னை விட்டு கொடுக்காதவர், என்னை நடத்துகின்றவர், என்னை பாதுகாப்பவர் என் நேசர் நீரே. என்னை விட்டு கொடுக்காதவர், என்னை நடத்துகின்றவர், என்னை பாதுகாப்பவர் என் நேசர் நீரே. நான் வேண்டிக் கொள்வதெல்லாம் என் வாழ்வில் தருகின்றீர். நான் நினைப்பதற்கும் மேலா என்னை ஆசீர்வதிக்கின்றீர். நான் வேண்டிக் கொள்வதெல்லாம் என் வாழ்வில் தருகின்றீர். நான் நினைப்பதற்கும் மேலா என்னை ஆசீர்வதிக்கின்றீர். என்னை விட்டு கொடுக்காதவர், என்னை நடத்துகின்றவர், என்னை பாதுகாப்பவர் என் நேசர் நீரே. என்னை விட்டு கொடுக்காதவர், என்னை நடத்துகின்றவர், என்னை பாதுகாப்பவர் என் நேசர் நீரே. என்னை ஒருபோதும் விட்டு கொடுக்காதவராய் என்னை நடத்தி பாதுகாத்து ஜீவிய காலமெல்லாம் எமோடு நடந்து வருகின்ற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, அருமையான இந்த மாலை நேரத்திற்காக உம்மை புகழுகிறோம், போற்றுகிறோம், நன்றி செலுத்துகின்றோம்.
குயவன் கையில் பிசையும் களிமண் போல ஆண்டவரே, எதற்கு உதவாத எம்மை உம் கரங்களில் வைத்து எம்மை காத்து வந்தீரே. ஒரு களிமண்ணாயிருந்து எம்மை புடமிட்டு வந்தீரே. நன்றி ஆண்டவரே. உமது சித்தத்தின் போல் எம்மை நாள் முழுவதும் வழி நடத்தினீரே. நன்றி ஆண்டவரே. உதவாத எம்மையும் உருவாக்கினீரே. நன்றி ஆண்டவரே. மண்ணான எம்மையும் உம் கண்கள் கண்டு குறைவான என்னை நிறைவாக்கினீரே. நன்றி ஆண்டவரே. எம்மை அறிந்த மனிதர்கள் எம்மை மறந்து போனாலும் நீர் எம்மீது காட்டிய கிருபை ஒருபோதும் மறக்கல தகப்பன. அபிஷேகத்தால் எம்மை மூழ்க வைத்தீர் ஆண்டவர. நன்றி இறைவா. உமது விருப்பப்படி எம்மை மாற்றினீர் ஆண்டவர. நன்றி. பலவீன நேரத்தில் உம் பலத்தால் எம்மை பாதுகாத்தீர. நன்றி ஆண்டவர. இதோ உம்மை நோக்கி பார்ப்பவர்கள் யாரும் வெட்கத்திற்கு போவதில்லை என்ற வார்த்தைக்கிணங்க இதோ உம்மை நோக்கி பார்த்த உம் பிள்ளைகளாகிய எங்களுக்கு மன மகிழ்ச்சியை, குடும்ப மகிழ்ச்சியை, சமாதானத்தை கொடுத்திருக்கிறீர் ராஜா. நன்றி செலுத்துகின்றோம். உம் திருநாமம் அறிந்தவர்கள் கைவிடப்படுவதில்லை என்பதற்கு நாங்க ஆமாண்டவர, உமது நாமத்தை அறிக்கையிட்ட போது, உமது நாமத்தின்படி வாழ்ந்த போது, உமது நாமத்தின் கீழ் எங்களது எல்லா செயல்பாடுகளையும் செய்த போது எம்மை கைவிடாது, எம்மை விட்டு விலகாது வழிநடத்தி வந்தீரே. நன்றி ஆண்டவர. உம்மை நம்பினோரை நீர் மறப்பதில்லை ஆண்டவர. உம்மை தேடி வந்த உம் பிள்ளைகளை நீர் வெறுப்பதில்லை ஆண்டவர. நன்றி ஆண்டவர. உடைந்த பாத்திரம் என்று நீர் யாரையும் உதறி தள்ளுவதில்லை ஆண்டவர. ஒன்றுக்கு உதவாதவர் என்று நீர் எம்மை ஒரு நாளும் சொல்லுவதில்லை. ஏழைகளுக்கு பலனாயிருந்தீரே ராஜா. நன்றி. எளியோரின் நம்பிக்கையாயிருந்தீரே. நன்றி ஆண்டவர. திக்கற்ற உம் பிள்ளைகளாகிய எங்களின் வேதனையை அறிந்து உதவிடும் தகப்பனாயிருந்தீரே. நன்றி, நன்றி, நன்றி என்று நன்றி பாய் செய்கின்றோம். அப்பா தந்தையே, உம்மை நம்பி வந்த உம் பிள்ளைகளை வெறும் கையாய் நீர் அனுப்பாமல் எங்களுக்கு எல்லா விதமான ஆசீர்வாதங்களையும் இரட்டிப்பாக கொடுத்தீர். உம்மை நன்றி கூறுகிறோம் ஆண்டவரை. இஸ்ரேலின் மாட்சிமையாகி உம்மை நாங்கள் துதிக்கிறோம் ஆண்டவரை. உலகின் ஒளியாகி இருக்கிற உம்மை அபிஷ் எங்கள் ஒவ்வொருவரையும் நீரினாலும் இரத்தத்தினாலும் அபிஷேகம் செய்த உம்மை புகழ்ந்து போற்றி நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. அறுவடையின் ஆண்டவரே உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். ஆற்றலாய் உள்ளவரே உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். உயிரின் வார்த்தையானவரே உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். வாழ்வோரின் கடவுளே உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். வானகம் தந்தவரே உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். அதிசயம் செய்தவரே உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். அற்புதங்கள் எங்கள் வாழ்விலே செய்தவரே உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். அணைப்பவரே உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். அன்பை தந்தவரே உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். துதியும் கனமும் உமக்கே செலுத்துகிறோம் தகப்பனே. மகிமையும் மாட்சிமையும் உமக்கே செலுத்துகிறோம் தகப்பனே. வருந்தி பாரம் சுமந்த எம் பிள்ளைகளாகி எங்களுக்கு பெருஞ்சுமை சுமந்து சோர்ந்திருப்பவர்களே, எல்லோரும் என்னிடம் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று கூறி இதோ இளைப்பாறுதலை நீர் கொடுத்திருக்கின்றீர். இதோ இந்த இரவு வேளையிலே தகப்பனே, உமது பிள்ளைகளாகி எங்களுக்கு அரணும் கோட்டையும் பக்க பலமுமாய் இருக்க இருப்பதற்காக நன்றி கூறி எங்களை முழுவதும் உம்மிடம் அர்ப்பணிக்கின்றோம். சிறப்பாக இன்றைய நாளிலே தங்களது பிறந்த நாள் விழா, திருமண நாள் விழா என பல்வேறு சுப காரியங்களை கொண்டாடி மகிழ்ந்து புதிய ஆண்டிலே காலடி எடுத்து வைத்திருக்கிற பிள்ளைகளை, புதியதை காணச் செய்கிற பிள்ளைகளை நான் உன்னை ஆசிர்வதிக்கவே ஆசிர்வதிப்பேன் என்று மகத்துவமான வல்லமையுள்ள வார்த்தையால் திருநிலைப்படுத்திய உன் பிள்ளைகளை உம் கரங்களிலே ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பனே. நான் இன்று முதல் உன்னை நான் ஆசிர்வதிப்பேன் என்ற வார்த்தைக்கிணங்க வாக்குமாறாத வல்லமையுள்ள ஆண்டவரை உமது ஆசீர்வாத பலன்களை நாடி தேடி உம் திருமுன் வந்துள்ள அனைத்து பிள்ளைகளையும் உம் திவ்ய சமூகத்தில் இந்த நேரத்தில் அர்ப்பணித்து எங்களையும் எங்களை சுற்றி வாழ்பவர்களையும் எங்களிடம் ஜெபிக்க கேட்டுக்கொண்ட பிள்ளைகளையும் பல்வேறு விண்ணப்பங்களை தாங்கி ஏந்தி உம் மலரடியில் உள்ள அனைத்து பிள்ளைகளையும் நீர் ஆசீர்வதித்து வழிநடத்த வேண்டும் என்று இந்த அகில உலகத்தில் உள்ள ஒவ்வொருவரையும் உம் திவ்ய நாமத்தின் கீழ் அர்ப்பணிக்கின்றோம். ஏற்று ஆசீர்வதித்து வழிநடத்தியருளும் ஜீவனுள்ள பிதாவே, ஆமேன். எல்லாம் வல்ல ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து நம் தீமைகள், பாவங்கள், பலவீனங்கள், குற்றம், குறைகள் என அனைத்தையும் மன்னித்து முடிவில்லாத வாழ்விற்கு அழைத்துச் செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. அல்லேலூயா. தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இறை இயேசுவின் நாமத்தில் இனிய இரவு வணக்கங்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். God bless you.